கும்முடி போட்டியை தாண்டி போனால் வந்து இந்தி திரியெல்லாம் பிழைக்க முடியாதுன்னா நீ தமிழ் கற்றுக்கிட்டா என் மாநிலத்துக்கு வர்ற ஒன்றரை கோடி பேர் இங்கே பிழைக்க வந்திருக்கீங்கல எப்படி வந்து பிழைக்கிற இந்தி திரியெல்லாம் இங்கே வாழவே முடியாதுங்கிற இது என்ன இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு இது என்ன எல்லாரும் பாணி புரிவிக்க முடியாது இதை தாண்டி போனால் தக்குஸ் கூட போக முடியாது இதை போனால் கும்மிடி பண்ணி தானேனா பிழைக்க முடியாது என்ன என்ன மிரட்டியலாங்கல மக்களுக்காக நிற்கிறவன் எவனோ அவன் அந்த இடத்துல தான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது அப்படி பாய்ந்து தான் காவிரி நதி நீங்க போச்சு அப்படி பாய்ந்து தான் கச்சத்திய போச்சா அப்படி பயந்துதான் மாநில பட்டியல இருந்து கல்வியும் இந்திய ஒன்றிய அரசு எடுத்துகிட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம்

பேசப்பட்ட உருவாக்குமா தம்பி நம்ம கட்சியில் நம்ம கட்சியில் வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சில பேரை நம்ம நகர்ப்போம் அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பற்றி கவலைப்பட முடியும் வேணும்னா விளக்கம் கேட்கலாம் வேணாம்னா விலக்கி தாக்கலாம் அவங்க எங்கே இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்தில் இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம் அவ்வளோதான் செய்ய முடியும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் கவலைப்பட முடியும் மூன்றாம் பிள்ளைக்கு இந்தி தெரியல வெளியில அடிச்சு வரட்டாங்க இந்திய திணிக்கிறேன் சொல்கிற பெருமக்களுக்கு மும்மொழின்னு அதுல அந்த மூன்றாவது மொழி பயிற்று மொழி இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் இங்க பாருங்க கொள்கை மொழி ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அதனுடைய தாய்மொழியா இருக்கணும் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் அதே கொள்கை மொழியா ஏற்கல இரு மொழி கொள்கை ஆங்கிலம் எப்படி எனக்கு கொள்கை மொழியா இருக்கும் அதே நம்ம ஏற்கல இதுல அது வலுக்கட்டாயமா மூன்றாவது மொழியாக இந்திய தான் திணிக்குதுன்னு தெரிஞ்சோம் அது திணிக்கலைன்னா இப்படி இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தலைவர்கள் நீங்க எல்லாம் நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க அறிவார்ந்த இருந்த பிள்ளைங்க இதெல்லாம் ஒரு தலைவர்கள் பேசுற பேச்சா எதுக்காக என்ன திட்டான் எதுக்காக வேணைய திட்டுறா கும்மிடி போட்டியை தாண்டி போனா வந்து இந்தி தெரியலாம் பிழைக்க முடியாதுனா நீ தமிழ் கத்துக்கிட்டா என் வர ஒன்றரை கோடி பேர் இங்க பிழைக்க வந்திருக்கீல எப்படி வந்து பிழைக்கிற இந்தி தெரியல் இங்க வாழவே முடியாதுங்கிற ஏன்னா இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு இந்தி தான் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கானா சொல்லுங்க இந்தி தெரியலாம் வாழ முடியாதுன்னு எப்படி இப்ப பாராளுமன்றத்துல போய் பேசுறாங்களா இந்தி தான் போறாங்களா இல்ல போய் கத்துக்கிறாங்களா நாட்டுல நான் பலவரை தரம் சொல்றேன் இங்க இருந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து நாட்டின் பாதுகாப்பு பணியில ராணுவத்துல சேர்ற பிள்ளைகள் இந்தி படிச்சுட்டு போய் சேர்றாங்களா சேர்ந்து கத்துக்கிறாங்களா தேவைனா கத்துக்க போறாங்க இது என்ன எல்லாரும் பாணி புரிவிங்க முடியாது இதை தாண்டி போனா கக்குஸ் கூட போக முடியாது இதை போனா கும்மிடி பண்ணி தானே பழக்க முடியாது என்ன என்ன மிரட்டியலாங்கள மிரட்டியலா இந்தி தெரிஞ்சாதான் இந்தியாவில் வாழ முடியும்னா என்னது இந்தி இந்தியாவின் மொழியா முதல்ல இந்தி எந்தெந்த மாநிலங்களில் தாய்மொழி முதல்ல ஆந்திராவில இந்தி தெரிஞ்சா தான் வாழ முடியுமா கேரளாவில இந்தி தெரிஞ்சா தானா கர்நாடகாவில போய் இந்தியில பேசினா உனக்கு பதில் சொல்லுவானா ஏன் இப்படி மகாராஷ்டிரால மகாராஷ்டிரால சட்டமன்றத்திலே இந்தியில பதவி பிரமாணம் எடுக்க முடியல மராட்டியத்தில் பேசுன்றான் இது ராகுல் காந்திக்கு தெரியுமாங்க என்னுடைய கேள்வி இது பெரியார்... நேரு எங்க பெரியார் பதினாறு வருஷம் பதிமூணு வருஷமா போயிடும்போது சிறையில் ஒரு நாட்டு விடுதலைக்கு நேரு இவர் ஏதாவது தேச விடுதலைக்கு போரா இந்த நாட்டின் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நில விடுதலைக்கு போராடி நாள் சிறையில் இருந்தார் அவர் விடுதலையை ஆதரிச்சு அந்த விடுதலைக்காக போராடி மிகப்பெரிய செல்வந்தர் மகன் சிறையில் வாடினார் வெள்ளக்காரன் சிறையில் இப்ப இருக்கிற சிறை மாதிரி இருக்காது தம்பி இப்பவாவது க ஒரு மின்விசிறை இருக்கு கழிவறை இருக்கு அப்ப எல்லாம் கழிவறை கிடையாது சும்மா ஒரு இதுதான் மண் ஓடுகள் மின் விசிறியும் கிடையாது தாழ் தளம் எல்லாம் அவ்வளவு வெப்பமா இருக்கும் அந்த காலகட்டத்தில அவ்வளவு நாட்கள் சிறையிலிருந்து வாடியவர் நேரு அவர் விடுதலை ஆதரிச்சார் நீங்க விடுதலை எதிர்த்தீர்கள் ரெண்டு பேரும் அவரை போய் இவரோட ஒப்பிட்டா இப்படி என்ன செஞ்சாருன்னு கேக்குற நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற பெண் விடுதலை இதுதானு பாருங்க கணவன் கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து வாழ்வதை குற்றமாக கருதக்கூடாது இதானே இதானே அவர் பெண்களுக்காக பேசுனது ஒரு சமூக சீர்திருத்தம்னா அந்த கணவனோட அந்த ஆண்மகனோட வாழ விருப்பம் இல்லைன்னா சட்டப்படி மனமுறிவை பெற்று நீ விருப்பப்பட்ட ஆணோட போய் இணைந்து வாழும்னு சொல்வது ஒரு சரியான பொறுப்பம் நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல சேலத்தில் நடந்த மாநாட்டில் மூணாவதா போட்ட தீர்மானம் கணவனோடு வாழுகிற போது அந்த பெண்ணுக்கு கணவனோடு கணவனை விட வேறொரு ஆண்மகனோடு விருப்பம் இருந்து அவனோட போய் உற வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு இருக்கு அந்த தீர்மானத்தை எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல இதானே போராடி பெற்றது படிக்க வச்சாரு பெண்களை படிக்க வச்சாரு படிக்க வச்சு படிக்க வச்சவன் எங்க தாத்தன் காமராஜ் காமராஜு மதிய உணவு போட்டா தான் பசியோடு பிள்ளை இருந்த பாடம் மண்டையில ஏறாது படிக்க ஒருவேளை சோறாது போட்டு படிக்க வைக்கணும்னு உலகம் போல கையேந்தினார்ல கொடையாளர்கள் கொடை கொடுங்க உங்களால முடிஞ்சதை கொடுங்கன்னு அரிசி கொடுத்தான் நெல்லு கொடுத்தான் விறகு கட்டையை ஏற்றி அனுப்புனா பெரும் செல்வந்தர்கள் பொருள் கொடுத்தாங்க அப்ப பெரும் செல்வந்தரா தான் பணக்காரரா தான் ஐயாவ நீங்க சொல்ற ஐயா ராமசாமி பெரியார் இருந்தாரு எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு எதையாவது பேசிக்காதீங்க நம்பி வேற ஏதாவது கேள்வி

இல்ல எங்களுக்கு நம்ம கட்சியில நம்ம கட்சியில வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சில பேரை நம்ம நகர்த்தோம் அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது வேணும்னா விளக்கம் கேட்கலாம் வேணாம்னா விலக்கி தமைக்கணும் கட்சியில இது வந்து ஒரு கட்சி நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யாரு தேவை யாரு தேவையில்லை இந்த கட்சியை நீண்ட தூரம் பயணிச்சு கொண்டு போறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும் அதுல போய் நீங்க இதனால நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை போல விலைய போறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போறது இயல்புதானே அவங்க இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்துல இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம் அவ்வளவுதான் செய்ய முடியும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் போய் அதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை வெளியில போகும்போது ஏதாவது சொல்லணும் அப்ப சொல்லிட்டு போறதா அவரு இவ்வளவு நாள் என்ன பார்த்து அந்த பொறுப்புல இருந்தாரு கட்சியை விட்டு போகும்போது சாதி தெரியுது அதுக்கு அந்த விலகு முத நாள் வரைக்கும் முதன் நொடி வரைக்கும் என்ன வர்றாரு அவ அந்த பொறுப்ப இவளவு நாள் இருந்தாரு என்னவா இருந்தாரு சாதி தான் இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடியில் நிறுத்திச்சா கட்சி சாதி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினாறு தொகுதியில பொது தொகுதியில நிறுத்திச்சா கட்சி இதெல்லாம் விளையாட்டு பண்ணிக்க சும்மா போறவங்க ஒரு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல இல்ல நல்ல கட்சி அருமையான கட்சி அது ஆனா அப்படின்னா ஏன் வெளியில வந்தீங்கன்னு கேப்பில்ல இன்னும் சீமான் சரியில்லை அது கட்சி சரியில்லை வெளியில போகும்போது ஏதாவது குறை சொன்ன தம்பி தம்பி அருமையான கட்சி நல்ல சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் எங்க வெளியில வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல

நீங்க என்ன கேட்க வரீங்க நம்ம பா நம்ம பாட்டனுக்கு பிறந்த ஊர்ல நினைவிட இல்ல அது ஏன் அவங்க கட்டலைன்னா அவருடைய பேரை நான் வந்து கட்டணுங்கிறதுக்காக அது காத்திருக்கு நான் வந்து கட்டுவேன் நீங்க விட்டு நீத்தர நீ கலைச்சு விடு கல மக்களுக்காக சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிதியை தரல அப்படின்னா நான் என்னுடைய வரி வருவாயை உனக்கு தர முடியாது என்னுடைய நிதியை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போடும் போது ஆட்சியை களைச்சு களைச்சா மறுபடி தேர்தல் வரும்ல அப்ப யார் வெல்லுவோம் மக்களுக்காக நிக்கிறவன் எவனோ அவன் தான் அந்த இடத்துலதான் நம்ம சமரசம் செய்ய கூட அப்படி தான் காவிரி நதி நீர் போச்சு அப்படி தான் கச்சத்தீவு போச்சு அப்படி மாநில மாநிலப்பட்டியில இருந்து கல்வியும் இந்திய ஒன்றிய அரசு எடுத்துட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம் என்ன பண்ணி போடுவ நீ ஆட்சியை கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா சொல்லுங்க வர முடியாதா இப்படித்தான் இனத்தை கொள்ளும் போது நீங்க இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்துதான் லட்சக்கணக்காக கொண்டு குவிச்சான் போய அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான் அவ்வளவு மானம் கட்ட உணர்வு கட்ட ஒரு அறிவு கட்ட மக்கள் கிடையாது இவன் தன்மானமுக்கிய ஒரு இனம் அப்ப நீ எனக்கு காசு கேட்டா கொடுக்க மாட்ட பதவி ஆட்சியை கலைச்சு விடுவ சுத்த ஒத்த ஓட்டு வாங்க முடியாது நீ கலைச்சு விட்டீங்கன்னா பிஜேபி அந்த இடத்துல திமுறா நிக்கணும் கலைச்சு விட்டு பாப்போம் சொல்லணும் இப்ப மாதிரி கலைச்சிட்டு பாப்போம் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதே பிஜேபி காங்கிரஸ் தாங்க நீ யார கட்டி இந்தி இந்தி பேசுறவன் நாடா இது உங்ககிட்ட கேக்குறேன் இந்தி பேசுற மக்களின் நாடா இது இருந்ததா நாங்கெல்லாம் வந்து குடியேறனமா என்ன பேசுது பல பேசும் மக்களினுடைய வெள்ளக்கார அவன் சேர்த்து ஒரு கட்டி இந்தியான்னு ஒரு பேரை வச்சுட்டு போனான் அந்த விடுதலை வந்து இந்திய பேசக்கூடிய ஒன் கொடுத்துட்டு போயிட்டான் கெடுவாய்ப்பா நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்க நீ ஒரு நாலு மாநிலத்துல பேசுவானா முதல்ல இந்தி நாலு மாநிலத்தில் தாய்மொழியா இருக்க ராஜஸ்தான் வேற பீகாரில வேற பஞ்சாப்ல வேற மகாராஷ்டிரால வேற சும்மா இந்தி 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 மட்டும் பேசிக்கிறது நீதான் தான் பிரிவினையை தூண்ற என் வரி எடுத்துட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது பேசப்பட்ட உருவாக்குமா தம்பி சொல்லுங்க தம்பி இந்தியாவின் வருவாயில ரெண்டாவது இடத்துல இருக்கேன் நான் வருவாய் முகல்ல மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் மூணாவது கர்நாடகா என் காசு எடுத்து வச்சுட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொல்ற நீ தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கிறியா பிரிவினையை தூண்றியா தேசப்பட்ட சீர் உழைக்கிறியா நாங்க உழைக்கிறோமா அந்த காலத்துல இருந்து தராத போதும் சாய்த்து கொண்டு சாய்த்து கொண்டு வரிய கட்டிக்கிட்டு இருக்கோம் நீ காவிரியில் நதிநீர் வாங்கி தர உனக்கு துணிவில் துப்பு இல்ல ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் ஒரே வரி இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே இறையாண்மைனா என்ன தெரியுமா இறையாண்மைனா என்ன ஆளுமை கொண்ட அரசு அதானே இறையாண்மை இறையாண்மை கொண்ட அரசு இறையாண்மை கொண்ட அரசு அது அரசா நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்து திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும் சும்மா அதை வச்சு கட்டாயமா ஏற்கனும்னா அது சர்வாதிகாரம் அல்ல கொடுங்கோன்மை கொடுங்கோன்மை சும்மா வந்துக்கிட்டு தர முடியாதுங்கிறது வரிய தர முடியாது காவிரி நதிநீர் உரிமையில ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன கட்டத்தீவு மீட்பில் உன் நிலைப்பாடு என்ன தேர்தல் நேரத்தில் ஐயோ கொடுத்துட்டாங்க நாங்க மீட்கணும் அப்படின்னு மோடி பேசினார்ல ஏன் எடுக்கல முல்லை எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில என்ன நிலைப்பாடு கச்சத்தீவு தீப்ப என்ன நிலைப்பாடு புதிய கல்விக் கொள்கையில பாரதிய ஜனதா காங்கிரசுக்கு வேறுபாடு என்ன இந்த மும்மொழியில காங்கிரசின் நிலைப்பாடு என்ன இவர்கள் தான் தேச ஒருமைப்பாட்டை சீர் உழைக்கிற தேச துரோகிகள் என்கிட்ட சொல்லாத தொங்குனவன் பேர தூக்கணும் நாட்டு விடுதலைக்கு போராடி நிக்கிறேன் என்கிட்ட நீ என்ன பேர் பண்ண நீ பகத்சிங் சத்தா அவனுக்கு உனக்கு சம்பந்திருக்கா சத்தா இருக்கா இந்த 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 காங்கிரஸ் தூக்கின சொல்லுங்க நாட்டு விடுதலை நாட்டு பற்ற பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் ஒதுக்க வேண்டியதில்லை இந்த நாட்டுல எங்களுக்கு நாட்டு இந்த நாடு என் நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு மறுத்து பேசுவார் யாருங்க அண்ணல் அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்தை ஏற்பதா இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களே பரவி வாழ்ந்தார்கள் சும்மா வந்துக்கிட்டு எங்களை தேச துரோகிங்கிறது அது நான் கேட்கறது என் உரிமை ஒரு இறையாண்மை கொண்ட தேசியனத்தின் உரிமையை கேட்கிறோம் நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது இதைத்தான் நீ படிக்கணும் இதத்தான் குடிக்கணும் தாய்மொழியை விட்டு அப்புறப்படுத்தி தாய்மொழியை படிக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்குது மிகப்பெரிய கொடுமை பெரிய இன அழிப்பு தம்பி மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் ஒரு போரை நடத்தி ஒரு போரை நடத்தி ஒரு நாட்டை அழிக்கிறீங்க ஒரு இனத்தை அழிக்கிறீங்க ஆனால் இப்ப ஒரு ப ஆயிரம் பேரை விட்டுட்டீங்க இப்ப எங்களை ஈழத்துல அழிச்சிட்டீங்க என் நாட்டை அழிச்சிட்டீங்க ஆனால் எங்களை கொஞ்சம் பேரை ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேரை விட்டுருக்கீங்க என் இனம் உயிர்ப்பிச்சிருக்கு அழிச்சிட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் குடும்பங்களை விட்டீங்கன்னா கூட நாங்க என் மொழி என் இனம் ஆனால் என் மொழியை அழிச்சிட்டீங்க என் இனம் இப்படி வரும் மொழி அழிச்சிட்ட தமிழ் தமிழர் என்று இனிக்க இணைக்க பேசி பேசி பேசியே என் மொழியை அழிச்சிட்டீங்க அதுல மூணாவது மொழி படி ஆனால் முதல்ல எம் மொழி படி அப்புறம் மும்மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்பை பேசு முதல்ல எம்மணி பிடிக்க பள்ளிக்கூடம் இருக்கா அதுக்கு விருங்க அதுக்கு எல்முருகன் ஐயா பேசுவாங்களே தமிழ் படிக்க இங்க இங்க வாய்ப்பு இருக்கு எல்லா இடத்துலையும் தமிழ் படிக்க வாய்ப்பு எல்லா பேர் அறிஞர் சொல்றது என்ன இன்னைக்கு ஐயா மயில்சாமி அண்ணா சொல்றது என்ன உயர்கல்வி வரை பயிற்று மொழி தாய்மொழி தான் அண்ணர் காந்தியடியை சொல்ல தாய்ப்பால் போல தமிழ் பிள்ளைகளுக்கு தாய்மொழி கல்வி அவசியம் உலகத்து நோபல் பரிசு பெற்ற எல்லா பேர் தாய்மொழியில் கற்றவன் எல்லா அறிவில் இன்னைக்கு படைக்கிற எல்லாருமே அவன் தாய்மொழியில் கற்றவன் எல்லா நாடும் மேடினா இருக்கும் போது என் நாடு மேக்கினா இருக்க காரணம் நான் தாய்மொழியில கற்கல திரும்ப பேசறதானு பேசுறதானே பேசுறதானே பேசுறதான இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல்ல இருக்கிற கல்வெட்டுல அந்த வளாகத்தில் இருக்க கல்வெட்டுல சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு இருக்குது அங்க இருக்கிற கல்வெட்டுல இந்தி இங்கிலீஷ்ல இருக்குது சமஸ்கிருதத்தில் இருக்க இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் மொத்தமா பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது நீங்க தான் கொடுத்திருக்கீங்க அந்த சமஸ்கிருதத்தை கொடுத்த முன்னுரிமை என் தாய்மொழி ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த முதல் மொழி நீங்களே சொல்றீங்க இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி நீ அதுக்கு முன்னுரிமை கொடுக்கல வெற்று வார்த்தையா பேசுறது என்ன திராவிடங்க மாதிரி தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்பா ஆப்ல நீங்க படிச்சு பாருங்க அப்பா அது எப்படி போட்டிருக்கு அது தமிங் தமிழா தமிங்லி தங்கிலீஷா அடையே அப்பா அருமை அப்பான்னு சொல்ல தோணும் அடையே அப்பா அருமை அப்பா அப்படிதான் சொல்ல தோணும் ஒரு தந்தை ஒரு நாட்டின் தந்தைன்னா முஜிபூர் ரகுமானை தந்தையா கொண்டாடிச்சு அப்படின்னா அவன் அந்த நாட்டின் விடுதலைக்கு போறான் காந்தியை கொண்டாடுனா தந்தைன்னு கொண்டாடுது ஒரு நாடு கொண்டாடுதுன்னா அது காரணம் அப்பான்னா அந்த உள்ளத்திலிருந்து பேர் இருந்து அந்த வார்த்தை பிறக்கணும் அப்பா அப்படின்னா எங்களுக்கு தந்தை போல எங்களுக்கு அப்பா போலன்னு சும்மா நீங்க பிராண்ட் பண்ணி எவரும் ஒருத்தரை கூட்டிட்டு வந்தா அப்பா அப்பான்னு சொல்ல வைக்க அதுக்கு ஒரு செயலியை தொடங்கிட்டா அப்பான்னு எல்லாரும் கூட்டுருவாங்களா கூட்டுருவாங்களா மீம்ஸை போய் பாருங்க ஒருத்தன் குடிச்சு கார் ஓட்டிட்டு வர்றான் காவல்துறை மாதிரி இருக்குது தெரியுமில்ல யாருன்னு எங்க அப்பா தான் சீம்ன்றான் அண்ணா அறிவாளைய வாசல் போய் அப்பா எங்களுக்கு சொத்தை பிரிச்சு வைங்கப்பான்னு ஒரு கூட்டம் போய் நிக்குது பேசாதி எதிரா நிக்கணும்னு இல்லையா இதுல இல்லாம நிக்கிறது நன்றி இப்ப இப்ப தம்பி கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் இந்திய திணிக்கிழன்று இல்லை இப்ப தம்பி பதில் சொல்றாரு பதில் மூன்றாம் வகுப்பு பிள்ளைக்கு இந்தி தெரியும் வெளியில அடிச்சு வரட்டுறாங்க இந்திய சொல்ற அவருக்கு அவருக்கு இந்த இந்த தம்பியுடைய கேள்வியை பதிலா சொல்லி நான் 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 எதுக்குறேன் எனக்கு பள்ளிக்கூட இல்லையா இதுதான் வலுக்கட்டாயமாக ஒரு பண்பாட்டு படையெடுப்பு ஒரு படையெடுப்பை நடத்தி இந்திக்காரர்ல திணிச்சு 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 இதை மொத்தமாக இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமாக மாத்தோம் அதான் அவங்களுக்கு உங்களுக்கு விளங்கா அதனால தான் இது இந்த உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டு அந்த உழைப்புக்கான தேவையை அப்படியே வச்சு திருப்பி அவங்கள கொண்டு வந்து இங்கே நட்டு ஒன்றரை கோடி பேர் வந்துட்டான் இன்னொரு அரை கோடி பேர் ஏறிட்டான்னா அவனுக்கு வாழும் உரிமை மட்டும் இல்லாமல் வாக்குரிமையும் கொடுக்கப்பட்டுச்சுன்னா இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான் நாங்கள் இயற்கையாகவே தானாகவே அடிமையாயிருவோம் இந்த நிலத்தை விட்டு விரட்டப்படுவோம் இது நடக்கும் எழுதி வச்சுக்கிட்டு